இன்னும் சொல்ல போனாக்கா பிரான்ஸ்ல பிரெஞ்சில் நடத்தப்பட்ட அதாவது மொனார்கி என்கிற மன்னராட்சியை தூக்கி வீசியது எந்த தேர்தல் முறை கிடையாது. சொல்ல போனா மக்கள் போராட்டம் தான் தேர்தல் முறையை கொண்டு வந்தது. எனவே தேர்தல் முறையை கொண்டு வந்ததே மக்கள் போராட்டம்.
மக்கள் கலை இலக்கிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் கோவன் அவர்கள் உரையாற்றுவார்.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர திருத்தத்தை எதிர்த்து நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைவர், இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழக மக்கள் முன்னணியின் நிறுவனரும் தலைவருமான தோழர் பொழிலன் மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற அறிவிற் சிறந்த பேராசிரியர் தோழர் ஜெயராமன், எனக்கு முன்னதாக உரையாற்றி சென்றிருக்கின்ற வழக்கறிஞர் தோழர் பானுமதி, தோழர் மீதாப்பா, நிலவழகன் உள்ளிட்ட பல தோழர்கள், தோழர் பாட்டாளி உள்ளிட்ட பல தோழர்கள் பங்கேற்றிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நான் பேசுவதற்காக அழைப்பு விடுத்து இந்த வாய்ப்பை வழங்கிய தோழர் பொழிலன் உள்ளிட்ட அனைத்து தோழர்களும் நான் சார்ந்திருக்கின்ற மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, தோழர்கள் கூறியது போல நூறாண்டு நிறைவு ஆர்எஸ்எஸ் இந்த பார்ப்பனியம் இரண்டாண்டு காலமாக நம்மால் நடத்தப்பட்ட போராட்டத்தின் மூலமாக ஒதுங்கி பதுங்கி இருந்த இந்த பார்ப்பனியம் இப்பொழுது தனக்கு கிடைத்த சட்டபூர்வமான வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு இப்பொழுது தன்னை முழுமையாக ரினோவேஷன் சொல்லுவாங்க, புதுப்பித்துக் கொள்வது, அதிகாரத்தில் தன்னை அமர்த்திக் கொள்வது என்கிற திட்டத்தை இப்பொழுது நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்தியாவின் எல்லா பகுதியும் காவி நிறத்தால் நிரப்பப்பட்டு விட்டது. தமிழ்நாடு மட்டுமே மிஞ்சி இருக்கின்றது. அந்த வகையில் நமக்கு ஒரு மரபு உண்டு, பாரம்பரியம் உண்டு. அது சித்தர் மரபு. அது புத்தர் பீகாரில் பிறந்தாலும் அந்த மரபை நாம் எடுத்துக்கொண்டோம் என்கிற வகையில் புத்தர் மரபு, வள்ளலார் மரபு, தந்தை பெரியார் மரபு, அதே போல வைகுந்தர் மரபு என்கிற வகையில் இந்த மரபுக்கு சொந்தக்காரர்கள் என்கிற வகையில் அவர்களுடைய கனவை, திட்டத்தை நாம் நிறைவேற்ற விடக்கூடாது, நிறைவேற்ற விட மாட்டோம் என்கிற வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு போராட்டத்தின் தொடக்கமாக அமைய வேண்டும். அதில் இந்த போராட்டத்தை ஒரு துவக்கமாக நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் எப்பொழுதும் மக்கள் கலையில கழகம் துணையாக நிற்கும். நாங்கள் தேர்தலை புறக்கணித்து வந்த அமைப்புதான், இயக்கம்தான்.
ஏன் எங்களுடைய உச்சபட்ச நோக்கம் என்பது எல்லா வகையான அசமத்துவத்தை நீக்குவது. குறிப்பாக ஒரு கம்யூனிஸ்ட் என்கிற வகையில் வர்க்கமற்ற ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு இந்த அரசமைப்பு சட்டம் பொருத்தமானது அல்ல. இதில் குறைகள் நிறைய உண்டு. குறைகளை நிறை மூலமாக இட்டு நிரப்புவது என்பதை விட இந்த குறையை முழுமுற்றாக நீக்குவது, வேற ஒரு புதிய அமைப்பை உருவாக்குவது, அரசமைப்பு சட்டத்தை ஜனநாயகத்தை புதுப்பிப்பது என்பது எங்களுடைய கொள்கை. இன்னமும் அதுதான் எங்களது கொள்கை. ஆனாலும் கூட இந்த எதிரிகள் ஹிட்லரை போல, முசோலினியை போல, இத்தாலி அல்லது ஜெர்மனை போல சட்டவிரோதமான புரூட்டலான வழியை கடைபிடித்து இங்கே அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சிக்கவில்லை. பதிலாக சட்டபூர்வமான வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு அவர்கள் சர்வாதிகாரத்தை, பாசிசத்தை நிறுவதால் அந்த சட்டபூர்வமான வழியை நாம் நிராகரிக்க கூடாது. அதையும் எதிர்களை, பாசிஸ்டுகளை வீழ்த்துவதற்கான ஒரு ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும் என்கிற முடிவின் அடிப்படையில் தான் நமது உரிமையான, மக்களின் உரிமையான இந்த வாக்குரிமை பறிபோவதற்கு எதிராக நாங்கள் கவலைப்படுகின்றோம். அந்த கவலையோடு ஒன்று சேர்கின்ற அனைத்து இயக்கங்களோடும் நாங்கள் கைகோர்த்து நிற்கின்றோம். அந்த வகையில் நாம் இந்த பாசிஸ்டுகளை, இந்த பார்ப்பன பாசிஸ்டுகளை, இந்த சனாதன பாசிஸ்டுகளை, இந்த காவி பாசிஸ்டுகளை எல்லா தளங்களையும் வீழ்த்த வேண்டும் என்கிற வகையில் தேர்தலையும் ஒரு ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும் என்கிற பார்வையில் தான் நமது மக்கள் பெற்றிருக்கின்ற வாக்குரிமை பறிக்கப்படுவது, திருடப்படுவதற்கு எதிராக போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் சென்ற தேர்தலுக்கு முந்தைய தேர்தலில் இருந்து வாக்களிக்காத நாங்கள் வாக்களிப்பது என்கிற வகையில் அந்த முடிவை நாங்கள் எடுத்து அதை அமல்படுத்தி வருகின்றோம் என்கிற வகையில் நாங்களும் பெனிஃபிஷரிஸ், நாங்களும் எங்களுடைய வாக்குரிமை பறிபோவது குறித்து கவலைப்படுகின்றோம். ஏனென்றால் இரண்டு தளங்களிலும் நாம் இந்த எதிரிகளை வீழ்த்த வேண்டும் என்கிற திட்டத்தின் அடிப்படையில் இரண்டு தளங்களில்னா ஒன்று தேர்தல் என்கிற அந்த களம், இரண்டாவது மக்களுடைய போராட்ட களம். தோழர்கள் சில தகவல்களை தெரிவித்தார்கள், என உறுதிப்படுத்திக் கொள்ள முடியல. பீகாரில் நேபாளத்தை போல மக்களின் போராட்டம் துவங்கிவிட்டதாக இந்த நற்செய்தி எனக்கு கோடை காலத்தில் பெய்கின்ற மழை போல எனக்கு மகிழ்வை தருகின்றது. அது பீகாரில் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க திருட்டுத்தனமாக காவி வண்ணத்தை வர்ணத்தை அடித்த இந்த பாசிஸ்டுகளை வீழ்த்துகின்ற ஒரு எதிர் நடவடிக்கையாக அமைய வேண்டும். இதை இன்ஸ்டிகேட் என்று நீங்க சொல்லலாம், தூண்டுதலாக நீங்க சட்டத்தில் பதிவு செய்யலாம். அந்த தூண்டுதலை இந்த நாடு ஒரு செயல் நடவடிக்கையாக ஏற்றுக்கொள்ளும் என்றால் அந்த தூண்டுதல் நடவடிக்கையை இந்த ஆர்ப்பாட்டம் பெருமையாக செய்யும், முன்னின்று செய்யும். தோழர்களே, இந்த நாட்டில் நடப்பது எஸ்ஐஆர் குறித்த தோழர்கள் நிறைய விடயங்களை விளக்கியிருக்காங்க.
எஸ்ஐஆர் அல்லது அதற்கு இப்போ பத்தாயிரம் உலக வங்கி கதறுகிறது. பதினாலாயிரம் கோடி ரூபாய் வளர்ச்சி திட்டத்துக்காக வாங்கினேன். இப்போ அதை கொண்டு போய் பத்தாயிரம் என்று சொல்லி நீ கொடுத்திருக்கிற பெண்களுக்கு ஒரு வார்த்தையை அவன் சொல்லல, நீ ஓட்டுக்கு லஞ்சம் கொடுத்திருக்க என்று சொல்லல. ஆனால் வேறு ஒரு இடத்திற்காக கடன் பெற்றுவிட்டு இப்போ பத்தாயிரம் சொல்லி ஒன்றரை கோடி பெண்களுக்கு கொடுத்திருக்க. நான் பெண்களுக்கு சென்று சேர்வதை நான் தடுக்கிறேன். ஆனா எந்த சூழ்நிலையில எந்த காரணத்திற்காக நீ இந்த ஃபண்ட் ரிலீஸ் பண்ணிருக்க என்பது குறித்து உலக வங்கி சொல்லுது. பதினாலாயிரம் கோடி பணத்தை பெற்று ஒன்றரை கோடி பெண்களுக்கு நீ லஞ்சம் கொடுத்திருக்கிற என்பதுதான் அதன் பொருள். அது இப்படி மேனிப்புலேஷன் பண்ணி லஞ்சம் கொடுத்து அதே போல மக்களுக்கு இடையில் வெறுப்பு அரசியலை இந்து இஸ்லாமிய வெறுப்பை உருவாக்கி இந்து மக்களின் ஓட்டை அப்படி சாலிடாக பெறுவதற்காக இதற்காகவே சம்பவங்களை உருவாக்குவது, மாட்டு அரசியல் செய்வது, பொது சிவில் சட்டம் என்று கொண்டு வருவது, இப்படி லவ் ஜிஹாத் என்று ஒரு இஷ்யூவை ஃபோக்கஸ் பண்றது, இப்படி பல யுக்திகளை ராமருக்கு கோயில் கட்டுவது, திருப்பரங்குன்றத்தில் சிக்கந்தர் பாஷா சிக்கந்தர் பாதுஷா அந்த மா- மாஸ்க் ம- பள்ளிவாசலை இடிப்பது என்று பல திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதில் கிடைக்கக்கூடிய பலன் என்பது முழுமையாக இல்லை, அவர்கள் நோக்கத்தை நிறைவு செய்வதாக இல்லை. அதனால தான் சென்ற பாராளுமன்ற தேர்தலில் அவர்கள் மைனாரிட்டியாக இருநூத்தி நாற்பது இடங்களை மட்டுமே பெற்றார்கள். சந்திரபாபு நாயுடுடைய அந்த கட்டக்கால் தேவைப்படுகிறது, இவருடைய நிதிஷ்குமாருடைய கட்டக்கால் தேவைப்படுகிறது. இப்படி கட்டக்காலுடைய ஆதரவு இல்லாமலேயே ஒற்றையாக நிற்பதற்கு அவருக்கு நூறு விழுக்காடு பலனை தருவது என்று சொன்னால் அது ஓட்டு திருட்டு என்கிற பார்ப்பன திட்டத்தோடு தான் இந்த ஓட்டு திருட்டை அவர்கள் நாடு முழுக்க எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் அதை திணிக்கிறார்கள். அந்த வகையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு தெரியும், இது மகாராஜபுராத்த மகா மகாதேவபுராத்த புறாவில் தொடங்கி மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், இப்ப பீகார், அடுத்து தமிழ்நாட்டுக்கு இவர்கள் கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு தேவையற்றவர்களை நீக்குவது, தேவையானவர்களை திணிப்பது. இது குறித்து கபில் சிபல் அவர்கள் சொல்லியிருக்காங்க. பீகார் அந்த தேர்தலின் போது சிறப்பு தொடர் வண்டி விட்டு அதுல ஆறாயிரம் பேர் பிடிபட்டார்கள். கண்டுபிடித்தது ஆறாயிரம் எத்தனை தொடர் வண்டிகள் சிறப்பு, அவை எல்லாமே கள்ள ஓட்டு. பல செய்திகள் தகவல்கள் சொல்றாங்க, தோழர்கள் சொல்லுவாங்க. அதுல என்னன்னு சொன்னாக்கா அவர்கள் சாலிடாக எ- ஓட்டர்களை, திருட்டு ஓட்டர்களை வைத்திருக்கின்றார்கள் மூணரை லட்சம் பேர். அவர்களுக்கு என்ன வேலைன்னு சொன்னாக்கா, எந்த மாநிலத்தில் தேர்தல் நடக்கின்றதோ அந்த மாநிலங்களுக்கு இவர்களை அனுப்புவது, இங்க ஏற்கனவே தகுதி பெற்ற வாக்காளர்களை உருவிவிட்டு அந்த இடத்தில் இவர்களை சொருவது என்பதை ஒரு திட்டமாக வைத்திருக்கின்றார்கள். அந்த திட்டத்திற்கு துணை போகின்றது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்டதே சட்டவிரோதமானது, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல தோழர்கள் சொன்னது போல அமெண்ட் திருத்தம் என்கிற பெயர்ல ஒரு தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய குழுவே ஜனநாயக விரோதமானது. அதுல அட்டோகிராசி சொல்லக்கூடிய சர்வாதிகாரம் உண்டு. ஒரு ஆளுங்கட்சி பிரதமர், ஒரு கேப் ஒரு இன்னொரு எதிர்க்கட்சி இன்னொருத்தர் உச்சநீதிமன்ற நீதிபதி. இதுதான் கடந்த காலங்களில் இருந்த இது- இது- இந்த அமைப்பு கான் இப்படிதான் கான்ஸ்டிடியூட் பண்ணாங்க. ஆனா இவர்கள் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிரதமர், ஒரு கேபினட் மந்திரி, அப்புறம் ஒரு எதிர்க்கட்சி அவர் டம்மி ஆயிட்டாரு என்கிற வகையில் அது நிறுவப்பட்டு அவர்கள் மூலமாக தேர்தல் தலைமை ஆணையர். இதுல ஒரு செய்தி சொல்றாங்க, இந்த ஞானேஸ்வரர் என்பவர் பா- இவருடைய ஒரு இந்த நரேந்திர மோடியுடைய எனது தாய் மாமனுடைய பிள்ளை இரத்த உறவும் இருப்பதாக சொல்றாங்க. காவி உறவு மட்டுமல்ல, அல்லது கார்ப்பரேட் என்கிற அந்த உறவு மட்டுமல்ல, இரத்த உறவு என்பதாக சொல்றாங்க. இப்படி தனக்கு தோதான முறையில் இந்த அமைப்பை தேர்தல் ஆணையத்தை அமைத்துக் கொண்டு அந்த தேர்தல் ஆணையர் செய்கின்ற வேலை தான். இவர் பேசியிருக்கார் அண்ணாமலை அவர்கள், பீகாரில் கிடைத்த வெற்றி என்பது இரட்டை என்ஜின் வெற்றின்னு சொல்லி நாங்கள் ஒத்துக்கொள்றோம். ஒரு என்ஜின் பாஜக, இன்னொரு என்ஜின் தேர்தல் கமிஷன். இப்படி இந்த இரட்டை என்ஜின் ஆட்சியுடைய உண்மை முகம் பீகாரில் தெரிந்துவிட்டது. உன் இரட்டை என்ஜின் ஆட்சி வேண்டாம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தோழர்களே, நான் இறுதியாக சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். விவரத்திற்குள் தோழர்கள் நிறைய சொல்வதற்கான மெட்டீரியலாக தோழர்கள் இருக்காங்க, பேராசிரியர்கள் இருக்காங்க, வழக்குரைஞர்கள் இருக்காங்க. தோழரே வந்து முழுமையான விவரத்தை அஹ், அந்த தகவல்களை அவர் தெரிவிக்க முடியும். நான் பேசுவது என்ன நோக்கத்திற்காக இந்த திருட்டுத்தனம் நடக்கிறது, அதிகாரம் அவர்களுக்கு எதற்கு தேவைப்படுகிறது என்று சொன்னால் அது தெளிவாக மக்கள் நலனுக்காக அல்ல. பீகார் எடுத்துக்கொள்வோம். பீகாரில் பதிமூணாயிரம் கோடி ஒதுக்கினார்களே, எதற்காக? அது ஏதோ இந்த மக்களுடைய நலனுக்காகவா சொல்லப்படுகின்ற திட்டம் ஆறு வழிச்சாலைன்னு சொன்னாங்க. அதே போல டபுள் ட்ராக் தொடர் வண்டி என்று சொன்னாங்க. அதே போல அனல் மின்னாலை மின்சாரத்தை வழங்குவது, மின் பற்றாக்குறை நிறைவு செய்வது என்றெல்லாம் சொன்னார்கள். உண்மை அதுவல்ல. ஒரு மின் திட்டம் வந்ததன் மூலமாக அந்த ஒப்பந்தத்தை பெற்றது யார் தெரியுமா? திருட்டு வழியில அதானி. பதினா, அதாவது ஆறு புள்ளி ஏழு ஜீரோ ஏழு என்கிற கொட்டேஷன் கொடுத்தாரு. மற்ற கம்பெனிகள் ஆறு புள்ளி ஆ- ஆறு புள்ளி பதினான்கு, பதினாறு, ஏழு பைசா வித்தியாசத்தில் அந்த ஒப்பந்தம் அதானிக்கு தரப்பட்டது. அதானிக்கு தர வேண்டும் என்பதற்காகவே திருட்டுத்தனமாக இந்த ஒப்பந்த புள்ளிகளை அவர்கள் பரிமாறிக்கொண்டார்கள். மொத்தத்தில் அதானியோட நலன் என்பது முதன்மையானது, அதாவது கார்ப்பரேட் நலன். இரண்டாவது, தன்னுடைய ஆட்சி நீடிக்க வேண்டும், அது மைனாரிட்டி ஆட்சி என்கிற வகையில நிதிஷ்குமாரோட ஆதரவை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நிதிஷ் குமாரை உ- க- அது என்னது, இது என்ன பண்ணுவாங்க, வாஷ் பண்றது, அவருக்கு வந்து என்னது, ஆமா, அவர், அவரை வந்து மொழுகிறது என்கிற வகையில் ரெண்டாவது நலன். மூணாவது நலன் ஓட்டர்ஸ் என்கிற வாக்காளர் என்கிற வகையில அவர்களுக்கு லஞ்சம் கொடுப்பது என்கிற வகையில தான். பெரிய பெண்களுக்கு நலன்லாம் கிடையாது. எந்த பெண்களுக்கு பாதுகாப்பு உண்டு? மணிப்பூர்ல ரெண்டு பெண்கள் மூன்று பெண்கள், அதாவது உடையை கலைந்து நியூடா அவங்க பேராடு நடத்தப்பட்டு அவர்கள் ரேப் பண்ணப்பட்டாங்க, பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டாங்க. பாலியல் வல்லுறவில் ஈடுபட்டவர்கள் இந்த சங்கிகள். அந்த காரியத்தை முடித்துவிட்டு அவர்களோட வாயிலிருந்து வந்த முழக்கம் என்ன தெரியுமா? பாரத் மாதா கி ஜெய். பெண்களோட பாதுகாப்பு குறித்து பேசுவதற்கு காவிகளுக்கு யோக்கியதை கிடையாது. அந்த வகையில் பெண்கள் தற்சார்பு சுயசார்பு என்பதற்காக தான் பத்தாயிரம் பணம் ஒதுக்கிறேன் என்பதெல்லாம் உருட்டு, அது திருட்டது. அந்த வகையில இந்த அதிகாரம் என்பது அவர்களுக்கு எதற்கு தேவைப்படுகிறது என்று சொன்னால் கார்ப்பரேட் நலனுக்காக. அடுத்தது ஈராயிரம் ஆண்டு காலமாக நாங்கள் ஒரு பாடலை தெரிவித்தோம், நெருங்குதடா இருள் நெருங்குதடா, ஈராயிரம் ஆண்டாயிரம் சுமந்த இருளடா, அந்த இருள் கழிக்கும் தருணம் இது வாழை என்றடான்னு சொல்லி ஈராயிரம் ஆண்டு காலமாக சுமந்த இருளை நம்மை போன்றவர்கள், இடதுசாரி இயக்கங்கள், முற்போக்கு இயக்கங்கள், தமிழ் மீது மொழி மீது பற்று கொண்ட இயக்கங்கள், திராவிட இயக்கம் எல்லாம் இணைந்து அந்த ஈராயிரம் ஆண்டு கால காவியை நாம் தனித்து வைத்திருந்தோம், பேரல் பண்ணி வச்சிருந்தோம். ஆனா இப்பொழுது அவர்களுக்கு கிடைத்த வாய்ப்பை, சட்டபூர்வமான வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு மறுபடியும் அதை ரெனோவேட் பண்றேன்னு சொல்லுவாங்க, அதை மீட்பது என்கிற திட்டத்தில் வருகிறார்கள். அனுமதிக்க கூடாது தோழர்களே.
மற்ற உலக நாடுகள்ல பாசிசம் என்பது சட்டவிரோதமாக அவர்கள் யுத்தத்தின் மூலமாக புரூட்டாலிட்டி அதிகாரத்தின் மூலமாக பாசிசத்தை நிறுவினார்கள். இந்தியாவை பொறுத்தவரை இவங்க ரொம்ப பிரில்லியன்ட் இல்ல பார்ப்பனர்கள். ஐரோப்பிய நாடுகள் கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தியது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் எப்படி மக்களை அடிமைப்படுத்துவது என்று சொல்லி மனுசாஸ்திரம், ஹைரார்கிக்கல் ஸ்டெப்ஸ், படிநிலைகள், சாதி, தீண்டாமை, இதெல்லாம் அவன் புத்திசாலித்தனத்தை அவர்கள் அவர்கள் நுழைத்தார்கள். அந்த புத்திசாலித்தனம் என்னன்னு சொன்னாக்கா சட்டபூர்வமாக பாசிசத்தை இங்கே திரிப்பது, கொண்டு வருவது. எனவே சட்டபூர்வமாகவே அவர்கள் பாசிசத்தை கொண்டு வருவது என்கிற யுத்தியை கையாளுகிறார்கள். நாமும் அந்த சட்ட யுத்தியையும், வழக்கறிஞர் தோழர் பானுமதி சொன்னது போல, அந்த சட்ட யுத்தியையும் நாம் எப்படி கையாள வேண்டும் என்பதற்கான சட்ட போராட்டத்தை நடத்த வேண்டியுள்ளது. அதே போல சட்டமன்ற லெஜிஸ்லேட்டிவ் அந்த போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்குது. ஏனென்றால் எதிரி எந்த ஆயுதத்தை கைக்கொள்கிறானோ அந்த ஆயுதத்தை நாம் நிராகரிக்க கூடாது என்கிற வகையில் அந்த வகையான போராட்டத்தையும் நடத்த வேண்டும். அதே சமயத்தில் இவர்களை வீழ்த்துவதற்கு அந்த டொமைன், அந்த களம் மட்டும் போதாது. ஏனென்றால் அந்த களத்தை எல்லாம் அவனோட ஆட்களை வைத்து அவன் ஃபில்ஃபில் பண்ணிட்டான். அரிஸ்டோகிராட்ல, பியூரோகிரசியில, லெஜிஸ்லேட்டிவ்ல, ஜூரி ஜுடிஷியரியில எல்லாத்திலும் அவன் ஆளு இப்போ இங்க இருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் நம்ம வீட்டு பிள்ளைங்க ஆனால் சந்தேகப்படுற மாதிரி இருக்குது. யார் ஆர்எஸ்எஸ் சிந்தனை கொண்டவர்கள், யாரு அல்லது தமிழ் சிந்தனை, திராவிட சிந்தனை அல்லது உழைக்கு வர்க்கத்தின் பிள்ளைகள் என்கிற வர்க்க சிந்தனை எவருக்கு இருக்குதுன்னு நாம் இனம் பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு எல்லா இடத்திலும் அவர்கள் அவர்கள் பெனட்ரேட் ஊடுருவிட்டார்கள் இவர்கள். அந்த வகையில் எல்லாவற்றிலும் அவர் ஊடுருவிட்டதால அந்த நிலைமையை மாற்ற வேண்டும். கீழிருந்து வெறும் தேர்தல் களத்தில் மட்டுமல்ல, இப்படி ஊடுருவிட்ட இந்த களத்திலிருந்தும் அவர்களை தோற்கடிக்க வேண்டும், நீக்க வேண்டும் என்று சொன்னால் அது பீகார் போல இப்போ தொடங்கிவிட்ட போராட்டம் போல நடத்தப்பட வேண்டும். நான் நேபாள் குறித்து எனக்கு விமர்சனம் உண்டு. அங்கே ஜென்சி நடத்துறாங்க, அவர்கள் ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது ஆட்சியின் எதிர்மனநிலையிலிருந்து போராட்டம் நடத்துறாங்க. சிம்பிளா அதுதான். அவங்களை இயக்குவது இயக்கியது சித்தாந்தம் கிடையாது. ஆனாலும் ஒரு அரசு அயோக்கியத்தனம் பண்ணுது என்பதை சொந்த அனுபவத்தில் உணைந்து கொண்டு எப்படி போராடுகிறார்களோ அப்படி இந்த ஓட்டு திருட்டு என்கிற அயோக்கியத்தனத்தை, மக்களுடைய வாக்குரிமை என்கிற அவர்கள் தெரிந்தது. எங்களை பொறுத்த வரைக்கும் வாக்குரிமை மீது பெரிய அளவுக்குலாம் நம்பிக்கை வைக்கல. ஏன்னா வாக்குரிமை எல்லா மாற்றத்தையும் உண்டாக்காது. இன்னும் சொல்ல போனாக்கா பிரான்ஸ்ல, பிரெஞ்சில் நடத்தப்பட்ட, அதாவது மொனார்கி என்கிற மன்னராட்சியை தூக்கி வீசியது எந்த தேர்தல் முறை கிடையாது. சொல்ல போனா மக்கள் போராட்டம் தான் தேர்தல் முறையை கொண்டு வந்தது. எனவே தேர்தல் முறையை கொண்டு வந்ததே மக்கள் போராட்டம். இப்ப தேர்தல் முறை இருக்குது, ஆனா தேர்தல் முறையை அமல்படுத்துவது கிடையாதுன்னு சொன்னாக்கா மறுபடியும் இருக்கின்ற அந்த வாய்ப்பை உறுதிப்படுத்துவதற்கும் ஏற்கனவே நான் சொன்னது போல இந்த சட்டத்தில் இந்த கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய போதாமையை நாம் ஃபுல்ஃபில் பண்ணும் முழு நிறைவுபடுத்துவதற்கும் தேவை மக்கள் போராட்டம். எனவே நான் தெளிவாக சொல்வேன், நேபாள் போராட்டத்தில் சில குறைகள் இருக்கலாம், சில அனார்க்கி இருக்கலாம், சில லிமிட்டை மீறின ஒரு தன்மை இருக்கலாம். ஆனால் மக்கள் வீதியில் இறங்கி போராடினால் மட்டும்தான் இந்த ஜனநாயகத்தை, பெயரளவில் இருக்கின்ற உரிமை கொண்ட ஜனநாயகத்தை தக்க வைப்பதற்கும் நமக்கு தேவைப்படுங்க. தோழர்கள்லாம் சொன்னாங்க, இந்த சட்டம் உருவாக்கப்பட்ட பொழுது அறுபத்தொன்பது துறைகள் ஒன்றியத்திற்கு, அறுபத்தாறு துறைகள் நமக்கு மாநிலத்துக்கு. அதுல எமர்ஜென்சி காரணம் காட்டி ஐந்தை உருவிட்டார்கள். அறுபத்தி ஒன்னு கடைசியா இப்ப ஆக்சுவலா முப்பத்தொன்னு தான் இருக்குது. அந்த முப்பத்தொன்னு பெயரளவிலான டம்மியான அதிகாரம் இல்லாத துறைகள் இருக்குது. இந்த கேடுகெட்ட இந்த ஒன்றிய அல்லது மாநில பகிர்வு எதுக்கு? இதெல்லாம் ஆல்டர் பண்ணப்படணும், இதெல்லாம் மாற்றப்படணும். கிட்டத்தட்ட ஒரு ஃபெடரல் ஸ்டேட் அமெரிக்கா போல அல்லது சுவிட்சர்லாந்து போல ஒரு ஃபெடரலுக்கு ஒரு மாநிலத்துக்கு முழு அதிகாரம் கொண்டதாக மாற்றப்படணும். உங்களுக்கு தெரியும் தோழர்களே, இப்ப கடற்படை இழுத்துட்டு போறான் பாட்டில் நம்முடைய தமிழர்களை மீன் பிடிக்கக்கூடியவங்களை கதற வேண்டியிருக்க ஒன்றிய அரசு கிட்ட அவன் கம்முன்னு இருக்கிறான். அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டுக்கு கடற்படை உள்ளிட்ட தனி ராணுவம் வைத்துக் கொள்கின்ற ஏன் உச்ச நீதிமன்றமே தமிழ்நாட்டில் அ, சென்னையிலேயோ அல்லது திருச்சியிலேயோ ஒரு உச்ச நீதிமன்றம் அது டெல்லிக்கு போக தேவையில்லை என்கிற வகையில் முழு உரிமையை பெரு பெறுகின்ற வகையில் அதை உறுதிப்படுத்துகின்ற வகையில் இந்த அரசமைப்பு சட்டம் மாற்றப்பட வேண்டும். அந்த மாற்றம் என்பது நம்முடைய வாக்குரிமையையும் உறுதிப்படுத்தும். எனவே நாம் இரண்டு வகையில் போராட்டம் நடத்தணும். சட்ட போராட்டத்தில் அல்லது லெஜிஸ்லேட்டிவ் என்கிற அந்த டொமைன்ல அந்த தளத்தை மட்டும் கிடையாது, கீழே மக்கள் போராட்டத்தை நடத்த வேணும். அதற்கு நாம் தயாராக இல்லைன்னு சொன்னாக்கா இந்த ஆர்ப்பாட்டம் என்பது கூட சரி நான் நடத்த வேண்டியதில்லை, அதான் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, நம்ம சின்சியராக வாக்களித்து பிஜேபி உள்ள விடாம தடுப்போம் என்பதாக நம்ம நம்ம அந்த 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 சாலையில் நடைபோடல, பதிலாக நாம் போராட்டமும் நடத்த வேண்டும் என்பதற்கான ஒரு அடையாளம் தான் இந்த ஆர்ப்பாட்டம். எனவே இந்த ஆர்ப்பாட்டம் நிற்கக்கூடாது. பீகாரில் தொடங்கிவிட்ட மக்கள் போராட்டம் போல நாம் நடத்த வேண்டும். அதை நாம் சேர்ந்து நடத்துவோம். மக்கள் கலை இலக்கிய கழகம் எந்த தடைகள் வந்தாலும் எதிர்கொண்டு அந்த போராட்டத்தை நடத்தும் என்பதை உறுதியளித்து நான் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம் தோழர்களே.